Hello, வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து சூப்பரான ஷாப்பிங் vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஒரு டுவெல் ஐட்டம்ஸ் வந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இது வந்து ரொம்ப நாளுன்னு கூட சொல்ல முடியாதுங்க, ரொம்ப வருஷமாக வந்து நான் இதெல்லாம் ஒன் பை ஒன்னாக பார்த்து பார்த்துட்டு அப்படியே வச்சிடுவேன். சரி வேண்டாம், இப்போ வேண்டாம், இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் அதுக்கான டைம் வந்து இப்போ கிடச்சிருச்சு. நான் எல்லாமே வாங்கி அந்த இதை வந்து ஹாப்பினஸை வந்து உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்பவே ஹாப்பி. கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆயில் பாட்டில்ஸ் தான் வாங்கினேன். என்னென்னா எனக்கு கிளாஸில் வைக்கணும். ஏன்னா நம்ம மரச்செக்கு எண்ணெய் தான் வாங்குகிறோம். பட் ஆனால் அது பிளாஸ்டிக் பாட்டிலில் தராங்கனால அப்படியே யூஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். எனக்கு வாங்கணும்னு அப்படின்னு ரொம்ப நாளாகவே ஆசை. ஸோ வெளியே ஷாப்லலாம் கூட நான் சர்ச் பண்ணியிருக்கேன். நான் ஷாப்பில் சர்ச் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஆன்லைன்லேயுமே எல்லா விதமான வெப்சைட்லேயுமே சர்ச் பண்ணியிருக்கேன் எல்லா பொருளுமே. பட் அதுலேருந்து எனக்கு எது பெஸ்ட்டு அப்படின்னு இருக்கோ அதை தான் வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன்.
இந்த பாட்டிலோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. லாக்குமே வந்து நல்லா டைட்டாக இருந்தது. கண்டிப்பாக ஒன் ஃபிஃப்டி சிக்ஸ் ருபீஸ்க்கு வந்து இது ஒர்த்துன்னு நான் சொல்லுவேன். பேக்கிங்குமே பக்காவாக இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபனலோடலாம் சேர்ந்து காம்போவாக கொடுக்குறாங்க. பட் ஆனால் எனக்கு இதுவே போதுன்னு சொல்லி நான் இதை தான் சூஸ் பண்ணியிருந்தேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சோப் டிஸ்பென்சர் தான் வந்து
வாங்கியிருந்தேன். இது வந்து டிமார்ட் போகும்போதுலேருந்து எனக்கு ஆசை இது வாங்கணும்னு சொல்லிட்டு. அங்கே வந்து நைன்டி நைன் ருபீஸ்க்கு கிடைக்கும். பட் நான் ஆன்லைனில் ஒன் டென்னுக்கு தான் வாங்கினேன். பட் நாங்கள் அதுக்காக டிமார்ட் போக முடியாது இல்லையா, அதனால் இதில் வந்து நல்ல நல்ல பாக்ஸ் வந்து நல்லா லென்த்தியாக நிறைய லிக்விட்ஸ் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்பாஞ்சுமே நல்லா இருந்தது. ஸ்பாஞ்ச் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து லிக்யூட் தான் அடிக்கடி அதிகமாக யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுனால வந்து எனக்கு அடிக்கடி வந்து அழுக்காயிடும். திரும்ப வந்து அதை யூஸ் பண்ணும்போது ஸ்மெல்லெல்லாம் அடிக்கும். ஸோ அந்த பிரச்சனையிலேருந்து இப்போது எனக்கு வந்து ஒரு ரிலீஃப் கிடச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். தேர்ட் வந்து பார்த்திங்கன்னா
பாத்திரம்லாம் தேய்ச்சி வச்சு வைக்கிறதுக்கு இந்த பேஸ்கெட்டு தான் வாங்கியிருந்தேன். நான் ஆல்ரெடி ஒரு பெரிய பேஸ்கெட் ஒன்று வச்சுருக்கேன். அது வந்து எனக்கு ரொம்பவே ஸ்பேஸ் வந்து அடைக்கிது. கீழே தான் நான் வச்சு அதை யூஸ் பண்ணுறேன். என்னோடய கவுண்டர் டாப் இந்த என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ குட்டின்னு சொல்லிட்டு. அதில் அடுப்புக்கு தவிர்த்து எனக்கு வேறு எதுவுமே வைக்க முடியாது. அந்த கேப்பில் பத்துற மாதிரி எனக்கு ரொம்பவே கம்ஃபர்ட்டாக இருக்கிற மாதிரி பார்த்துட்டு தான் தேடிட்டே இருந்தேன். கரெக்டாக எனக்கு செட் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக சிங்க்கு, இந்த பாத்திரம் கூட அடுப்பு அப்படியே கரெக்டாக இருக்கும் எனக்கு அந்த இடம்.
இதில் வந்து தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்காக ஒரு ட்ரேவும் கொடுத்துருக்காங்க. அதனால் இது வந்து தண்ணியெலாம் கீழே வடியாது. சைடில் வந்து ஸ்பூன்ஸ்க்காக ஒரு ரேக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் ஸ்பாஞ்சும் போட்டு வச்சுக்கலாம், ஸ்பூன்ஸ் அந்த மாதிரியும் ஒரு இதில் போட்டு வச்சுக்கலாம். ரொம்ப காம்பேக்டாக இருக்கிற வீட்டுக்கெலாம்
வந்து கரெக்ட் சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் டூ டுவெண்ட்டி எயிட்க்கு தான் வாங்கினேன். அண்ட் ஃபோர்த்து ஒன் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஸ்டிக்கர்ஸ் தான். என்னென்னா எனக்கு வந்து இது வந்து ரெண்டல் ஹவுஸ் அப்படிங்கிறதுனால நம்மளோட ஆணிலாம் அடிக்க முடியாது இல்லையா, அதனால தான் நான் இது வாங்கினேன். இன்னொன்று பார்த்திங்கன்னா எனக்கு சாமிக்குன்னு தனியாக ரூமோ இல்லை செல்ஃபோ எதுவுமே கிடையாது. ஸோ நான் செல்ஃபில் தான் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதில் ஒரு ஐடியாஸ் இருக்குது. அதை ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக மெயினாக இது வந்து நான் வாங்கியிருக்கேன். இன்னும் பாத்ரூம் இதில் எல்லாத்துலேயுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இது வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு டிசைனில் வாங்கியிருக்கேன். ஒன்று வந்து இந்த மாதிரி பட்டன் டைப்லேயும் இன்னொன்று கொக்கி டைப்லேயும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா டென் ப்ளஸ் டென்னு ஒன்று வந்து ஃப்ரீயாக கொடுத்தாங்க. அப்போது டோட்டலாக டுவெண்ட்டி ஒன் பீசஸ் வந்து ஒன் ஃபார்ட்டி டூ ருபீஸ்க்கு வாங்கினேன். கண்டிப்பாக ஒர்த்து தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு பொருள் தான். என்னென்னா என்னோடது வந்து ஓப்பன், அதாவது ஹால்லேருந்து டேரெக்டாக வந்து கிச்சன் ஓப்பனாக தான் இருக்கும். எனக்கு வந்து வாஷிங் மிஷின் வந்து நான் கிச்சனில் தான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். அப்படி நான் ஹால்லேருந்து பார்க்கும்போது டேரெக்டாக என்ன தெரியும்னா ஜன்னல் ஜன்னல் கீழே என்னோடய வாஷிங் மிஷின் தான் இருக்கும். ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா செவன் இயர்ஸ் ஆயிடுச்சு என்னோடய வாஷிங் மிஷின் வாங்கிட்டு. அதுக்கு வந்து நான் அப்போது பெருசாக கவர் போடணும் அந்த மாதிரிலாம் எதுவும் தோணலை. சரி வாஷிங் மிஷினுக்குலாம் கவர் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் அப்படியே விட்டுட்டேன், பெருசாகவே எடுத்துக்கல. பட் ஆனால் அது லைட்டாக வந்து ஒரு பெயிண்ட்லாம் போய் லைட்டாக ஒரு கீறல் விழுந்துருச்சு. பட் ஆனால் இப்போ வரைக்குமே நல்லா யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன் அந்த வாஷிங் மிஷின். அப்படின்னும் போது அது கொஞ்சம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வந்து கவர் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் சிக்ஸ்டி எயிட் ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். இது வந்து பாலிஸ்டர் கிளாத்து தான். ஸோ பிவிசினா இன்னும் கூட கொஞ்சம் ஜாஸ்தியாக வரும்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு காம்போ பேக் தான் வாங்கியிருந்தேன். ரெண்டு ஸ்ப்ரே பாட்டிலும் ஒரு அப்ளிகேட்டரும் இருக்கும். அதில் அப்ளிகேட்டர் வந்து நமக்கு ஆயிலெலாம் வந்து அப்ளை பண்ணுறதுக்காக அதுவும் வாங்கியிருந்தேன். இன்னொன்று ரெண்டு ஸ்ப்ரே பாட்டில் வந்து சில பர்பஸ்க்காக வாங்கியிருந்தேன். அது உங்களுக்கு ஆர்கனைஸ் பண்ணும்போது எப்படின்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். இது ரெண்டுமே வந்து மூணுமே வந்து குவாலிட்டி பார்த்திங்கன்னா நல்லா தான் இருந்தது. நான் ஷாப்லலாம் வந்து இது பர்ச்சேஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு பாட்டிலே வந்து தேர்ட்டி செவன் ஃபார்ட்டி கிட்ட வந்தது. பட் இது மூணுமே சேர்த்து எனக்கு ஒன் not seven தான். பட் குவாலிட்டி வைஸுமே ஓகேவாக தான் இருந்தது. ஸ்ப்ரே பாட்டில் வந்து இதுக்கு அதுக்குன்னு கிடையாது, மல்டி பர்பஸாக எல்லாத்துக்குமே நம்ம அதிகமாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப நான் ஆர்டர் பண்ணி வாங்கினதுலேயே ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக என்னோடய ரொம்ப ஃபேவரட்டான இதுன்னு பார்த்திங்கன்னா இந்த ப்ராடக்ட் தான். இது வந்து பார்த்திங்கன்னா செல்ஃப் ஆர்கனைசர். இது வந்து நம்ம எங்கே வேணாலும் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் இப்போ இதை வந்து வாங்கி நான் பாத்ரூமில் ஆர்கனைஸ் பண்ணிட்டேன், சிங்க்கு கிட்ட ஆர்கனைஸ் பண்ணிட்டேன். இன்னும் கிச்சன் கவுண்டர் டாப் கிட்ட ஆர்கனைஸ் பண்ணுறதுக்காக இன்னும் ரெண்டு பீஸ் வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருந்தது. நாலு பாக்ஸஸும் நாலு சோப் ஹோல்டர்ஸும் வந்தது. இது வந்து நம்ம பாத்ரூம் எங்கே வேணாலும் நமக்கு என்னென்ன பர்பஸ் இருக்கோ அது எல்லாத்துக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஸ்டிக்கி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நல்ல ஸ்டர்டியாக இருந்தது. அதுதான் இதோட ப்ளஸ் பாயிண்ட்டுனே சொல்லணும். இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் டூ ஃபார்ட்டி செவனுக்கு வாங்கினேன். இதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, நிறைய இதெல்லாம் இருக்குது. பட் ஆனால் எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடான ஒரு ப்ராடக்ட்னால் இதுன்னு நான் சொல்வேன்.
அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நைஃப் ஸ்டாண்டு வந்து நைஃபு நைஃபு வித்து ஸ்டாண்டோடு நான் வாங்கியிருக்கேன். இது வந்து க்ரீன் கலர்லேயும் அப்புறம் வந்து ப்ளூ கலர்லேயும் இருந்தது. ஸோ கொஞ்சம் க்ரீனிஷாக வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு தான் இது வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். இதில் நாலு நைஃபும் அதில் ஒரு பீலரும் கொடுத்துருவாங்க. ஸ்டாண்டுமே வந்து நல்லா ஸ்டெடியாக தான் இருந்தது. ஆனால் என்ன சைஸ் தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குட்டியாக இருந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு. பட் ஆனால் ஷார்ப்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பக்காவாக இருக்குது. நம்ம பெருசாக என்ன மட் நான்வெஜ்ஜு அதுக்கப்புறம் வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் க்ளீன் பண்ண முடியாது. பட் ஆனால் ஃப்ரூட்ஸு வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் வந்து சூப்பராகவே வந்து க்ளீன் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதோட வந்து காஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒன் எயிட்டி ஒனுக்கு வந்து நான் வாங்கியிருந்தேன் இந்த ஸ்டாண்டோடையே சேர்த்து. அடுத்து சிங்க் ஸ்ட்ரெயினர் தான் வாங்கியிருந்தேன். என்னென்னா நமக்கு சிங்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நிறையா அடிக்கடி அடைச்சி போயிடுது, கொஞ்சம் பிரச்சனையெல்லாம் வந்துட்டு இருக்கிற மாதிரி இருந்தது. அதனால் இது வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து நைன்ட்டி ருபீஸ்க்கு தான் வாங்கியிருந்தேன். அடுத்து வந்து ஸ்டிக்கர், வால் ஸ்டிக்கர் தான் வாங்கியிருந்தேன். இது வந்து நான் ஆர்கனைசேஷன் வீடியோஸ் எடுத்துட்டேன். நான் அதுக்கப்புறம் உங்களுக்கு அடுத்த வீடியோ அதை தான் கண்டிப்பாக கொடுப்பேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து ரெண்டு ஸ்டிக்கர்ஸோட டிசைன்ஸ் வந்து வரும். ஒன்று வந்து பாண்டாவோடது வரும், இன்னொன்று வந்து லீஃபில் ரெண்டு பசங்க உட்காந்து படிச்சுட்டு இருக்கிற மாதிரி வரும். இந்த குட்டி பாண்டாவை பார்த்தாலே குட்டி பாப்பாவுக்கு என்ன செய்யனே தெரியாது, பிடிச்சி பிடிச்சி இழுத்துட்டு சிரிச்சிட்டே இருப்பாள். எனக்கு அதை பார்க்குறதுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்கும். அடுத்து வந்து இந்த ஃபைவ் ரேக் ஆர்கனைசர் தான். இது வந்து நான் கொஞ்சம் இதெல்லாம் வாங்குறதுக்கு முன்னாடியே இதை நான் வாங்கிட்டேன். பட் ஆனால் வீடியோ வந்து இப்போ தான் நான் கொடுக்குறேன். இது வந்து மல்டிபர்பஸாக நம்ம எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி வந்து ஃபோர் ரேக்கில் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயே இது வந்து ஃபைவ் ரேக்கு. பட் ஆனால் அதை விட வந்து இது கொஞ்சம் சைஸ் வந்து ஸ்மாலாக தான் இருந்தது. இதோட காஸ்ட் வந்து ஃபைவ் டுவெண்ட்டி த்ரீக்கு நான் வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து நான் எதெல்லாம் எப்படிலாம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற வீடியோஸ் வந்து ஃப்யூச்சரில் வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன்.
நான் வாங்கின எல்லா ப்ராடக்டோட கோட்ஸுமே வந்து அந்த பிக்சர் கீழேயே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேணுங்கிறவங்க கண்டிப்பாக செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து நான் ஆர்கனைஸ் பண்ணிவிட்டு அடுத்த வீடியோ வந்து ஆர்கனைசேஷன் வீடியோ தான் கண்டிப்பாக கொடுப்பேன். கண்டிப்பாக செக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பண்ணாதவங்க. நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேன், மிஸ்டேக்ஸ் இருக்குன்னா கண்டிப்பாக எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள் கமெண்ட்டில், நான் கரெக்ஷன் பண்ணிக்கிறேன். Thanks for வாட்சிங்.